மேடையில் அமைந்திருக்கும் பெரியவர்களுக்கும் இங்கே வரையே தந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் அஞ்சாமை என்னுடைய சினிமான் இல்லை நான் தேர்ந்தெடுத்த நடிப்பு துறைக்கு வந்ததில் இந்த படம் பண்ணதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன் இந்த படம் ஃபஸ்ட்டு படத்துக்கு பேசினேன் அந்த படம் எனக்கு அரசு மூலமாக தான் அவர் நான் ஃபோன் பண்ணார் இந்த மாதிரி ஒரு சுக்குராம்னு ஒரு டேரக்டர் உங்களை மீட் பண்ணணும் நல்ல கதை அப்படின்னா சரி நான் பொதுவாக கதை கேட்கும்போது எங்கள் எதிர்பார்ப்பும் ஒரு கதை எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் கதை கேட்டேன் கதை கேட்டபோது அந்த லெட்டரில் நான் என் குழந்த அந்த அப்போ தான் வந்துட்டு இருக்கா டிஸ்டர்ப் பண்ணாத போவாங்க கொஞ்சம் நேரம் இரு அப்படின்னு சொல்லி கேட்டேன் அதுக்காரன் வச்சிட்டேன் பியூட்டிஃபுல் ஸ்டோரி ஆனால் இந்த கதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் இதுக்கு என்ன பண்ணலாம் எப்படி ஏன்னா இதில் ஒரு நாலு காலகட்டம் இப்போ அவங்க சொன்னாங்க இல்லையா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கம்போஸ் பண்ண பாடல் ஷூட்டிங்கு அதுக்கப்புறம் ஆட்கள் பிடிச்சி ஒரு ஆறு ஏழு மாதம் ஆஃபீஸ் போய் ஒரு செட்டில் திண்டுக்கல்ல போய் ஷூட் பண்ணிட்டு எப்படி கிட்டத்தட்ட நாலு செட்டுகள் திண்டுக்கல்ல ஏன்னா என்னுடைய கெட்டப் அந்த லைவாக விஷயத்த பார்த்து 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 பண்ண வேண்டியிருந்தது பிரேக் விட்டு பிரேக் விட்டு அதுக்கு வந்து அப்போ ஒரு தயார் பால் கிடச்சாங்க அந்த நாட்களை வந்து யோசிக்காமல் டைம் கொடுத்து போய்ட்டுருந்தாங்க ஏன்னா திண்டுக்கல்ல ஒரே செட்டில் முடிக்காமல் ஒவ்வொரு செட்டிலுக்கு வந்து ஒவ்வொரு இதுவாக எடுத்தோம் அந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்போது முதல்ல மம்மூட்டி சார் அப்படின்னு ஒன்று மா நானும் உள்ளேயே ப்ரொடக்ஷனுக்குள்ளேயே நான் உங்கத்தோன்னா சார் சாரை மீட் பண்ணேன் அப்போ அவங்க பேசினாங்க ப்ரொடக்ஷனில் ஹெல்ப் பண்ண முடியுமான்னாங்க ஆக்சுவலாக நான் இந்த படம் கமிட் ஆனோன்னா அந்த டயத்தில் சில படங்களை விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு படத்துக்கும் நான் போயிட்டு வரும்போது ஏன்னா வருமானம் வரணுங்கிறத போயிட்டு வரும்போது அவங்க வெயிட் பண்ணாங்க ஏன்னா ஒவ்வொரு காலகட்டம் போயிட்டு அப்போ அந்த ப்ரொடக்ஷனில் உட்காந்து லொக்கேஷன்லாம் போய் பார்க்க ஆரம்பித்தோம் அப்போ மம்மூட்டி சார் பார்க்கணும் மொமட்டி சாரை போய் பார்த்து அவர் பண்ணிடலாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப இப்ரெஸ் ஆகிடுச்சு இந்த படத்தை பேர் பண்ணிடலான்னு ஆனால் அவங்க டேட்டும் இங்கே நம்மள வாங்குகிற டேட்டும் செட்டாக அப்புறம் நல்ல அற்புதமாக ரகுமான் சார் வந்தாங்க அவங்க ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க இப்போ படம் முடிஞ்சது பியூட்டிஃபுல்லாக படம் முடிஞ்சது இந்த படத்தை ஏன்னா நான் நடித்ததில் கொஞ்சம் அதிக பொருட்கள் இந்த படம் அப்போ இந்த செலவை எங்கே கொண்டு போய் இசைக்கிறது அப்படிங்கும்போது தான் என்னுடைய நண்பர் இசக்கி அவர் தான் இந்த படம் பார்த்தாரு அவர் தான் பிரபு சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணி பிரபு சார்கிட்ட எனக்கு பிரபு சார் அவங்க படம் பண்ணி இருந்த பழக்கம் இருந்தாலும் நான் கேட்கல எதுவுமே இசைக்கு தான் படம் பார்க்க வச்சாங்க படம் பார்த்த உடனே அன்னைக்கே முடிவு பண்ணிட்டாங்க நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு அதுக்கப்புறம் இந்த ட்ரீம் வாரியாரில் இருக்கிற அத்தனை நண்பர்களும் சேர்ந்து இன்னைக்கு வரையும் இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க இல்லை இருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ப்ரொஃபர் ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் கூட இருக்கப்பட்டுன்னு ஒரு எனக்கு ரீசண்டாக எனக்கு ஒரு வருமானத்துலையும் சரி என் புகழாகவும் அப்படி ஒரு படைப்பு கொடுத்துட்டு மறுபடியும் உங்கள் கம்பெனியிலே நான் ஒரு நல்ல படத்தை நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் ஏன் இதை வந்து நடிகனாக இருக்கிறதுல பெருமைப்படுறேன் அப்படின்னா முதல் முதல்ல இந்த மக்களுக்கு குறைகளை மன்னர்கிட்ட போய் சொல்லணும்னா ஆர்ட்ஃபார்ம் மூலமாக தான் சொல்ல ஆரம்பித்தாங்க நடனத்தாலையோ நாட்டிய நாடகத்தாலையோ இல்லை நாடகத்தினால் வழியாக இப்படி தான் சொல்ல ஆரம்பித்தாங்க நான் முதல் முதல் நடிக்க ஆரம்பித்ததே கூத்துக்கொட்டுல நாடகத்தில் அப்போ சோசியல் காஸ் நம்மளுடைய மக்களுக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்களை நாங்கள் தெரு தெருவில் நாடகங்கள் போட்டு சொல்ல ஆரம்பித்தோம் பிரச்சாரம் மாதிரி பண்ண ஆரம்பித்தோம் அப்புறம் எங்களுடைய நாடகங்களையே மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து நாடகமாக போட ஆரம்பித்தோம் இன்றைக்கி சினிமாக்கள் வந்து என்ன தான் என்டர்டெயின்மெண்ட் மீடியா பொழுதுபோக்கு சுத்தம் நிறையா இதே மாதிரி நம்ம மட்டும் சொல்லலை நிறைய குழந்தைகள் நிறைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படி எனக்கு சொல்லப்பட்ட ஒரு வாய்ப்பு தான் இந்த படம் இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையை ரொம்ப அழகாக இதை யார் இதை வந்து எப்படின்னா யாரையோ எதிர்க்கிறாவோ இல்லை யாரையோ ஆதரிக்கிறதோ இல்லை இன்றைக்கி இருக்கிற மக்களோட மனநிலை மக்களோட வழியை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க இந்த படம் பண்ணும்போது நான் இந்த படம் பார்க்கல நான் எல்லாட்டையும் ஒன்று சொல்லுவேன் நான் சின்ன வயசில் படம் பார்க்கும்போது ஊரில் சாமி படத்தை எங்கள் அம்மா கூட்டு போவாங்க அப்போ நான் தேட்டரில் உக்காந்துருந்தேன் அந்த பாடல் வரும்போது இந்த ரெண்டு பக்கமும் லைட் இருக்கும் அது அப்படியே எரிய ஆரம்பிக்கும் திடீர்னு ஆவேசம் வந்து ஒரு அம்மன் பாடல் வந்ததுன்னா ஊரில் இருக்கிற ரெண்டு மூணு பேர் நாள் அப்படியே ஆட ஆரம்பிச்சுருவாங்க ஊரில் பார்க்கலாம் அந்த ஆவேசம் அது நான் என்னவா பார்க்க அப்போ வந்து ஐயோ மியூசிக் அவங்கள இழுத்துருச்சு இல்லை அந்த படம் அவங்களை இழுத்துருச்சு இல்லை அவங்கள தாக்கம் இழுத்துருச்சு அப்படிதான் போயிருந்தது ஆனால் நாங்கள் நாடகத்துறைக்கு நடிப்பு துறைக்கு வந்தபோது தான் தெரிய ஆரம்பிச்சது அவங்களை ஒருங்கிணைக்க ஆரம்பிச்சது அவங்க என்ன ஃபோக்கஸ்டாக இருக்காலும் அது போக ஆரம்பித்தாங்க அவங்க இமோஷனில் வெளிப்பட்டுருங்க அப்படி தான் இந்த படம் பார்க்குறேன் நான் கிட்டத்தட்ட நான் என்னுடைய படங்களை வந்து ஒரு ஒரு தரம் ரெண்டு தரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு என்ன தெரியும்னா படத்தை விட என்னோடய ஃப்ளா தெரியும் என்னுடைய குறைகள் தெரியாது சார் நான் அதை தான் நோட் பண்ணிகிட்டு இருப்பேன் நான் அதிகமாக கிட்டத்தட்ட சுதன் எடிட்டர் சார் அவர் எடிட் பண்ணும்போது நான் அவர் கூடவே உட்காந்துருக்கேன் உட்காந்து பின்னாடி சோபால உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன் இந்த படத்தை நான் அவ்வளவு தரம் பார்த்துருக்கேன் இந்த படம் பார்க்கும்போது எனக்கு என் இஸ்டில் இன்னைக்கு வரையும் என்னால் அதுலேருந்து மீள முடியல இந்த படம் பார்க்கும்போது அத்தனை பேருக்கும் இதை நான் கண்டிப்பாக நான் உங்களை வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகி ஓடுனதுக்கப்புறம் உங்களை நான் சந்திக்க தான் போகிறேன் நீங்கள் இப்போ கேட்கலாம் கண்டிப்பாக இதை பார்த்த அனைவரும் நீங்கள் அதுக்குள்ளே போயிடுவீங்க உங்களை கனெக்ட் பண்ணிப்பீங்க ஏன்னா இது வந்து நம்ம படம் இது ஒருத்தரோட படம் இல்லை இங்கே இருக்கிற எல்லாரோடைய படம் இங்கே படம் இல்லை எங்கெல்லாம் பார்க்குறோமோ இந்தியாவில் விட்ட அத்தனை மனிதர்களோட படம் ரொம்ப அற்புதமாக எடுத்திருக்காங்க அப்படி நான் ஒரு பிரச்சனையை என்னுடைய நடிப்பு தொழில் மூலம் சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு எடுத்துருக்கு அப்படிதான் தான் நான் சுப்ராமன் சார் ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு கூடிய ஒரு படத்தை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன் நான் அந்த படம் நடித்தது நான் இதுவரை நடிச்சதில் இந்த படத்தை நடித்தது நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன் ஒரு மேடையில் வந்து நான் மீட் பண்ணுறதில்லை நான் கொடுத்து வச்சுருக்கேன் நினைக்கிறேன் அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டி அவங்க எல்லாரும் மீட் பண்ணுறேன் அஞ்சாமை எனக்கு ரொம்ப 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 முக்கியமான படம் அதான் லைஃப்பில் வந்து நம்மளுக்கு யாரையாவது ரொம்ப பிடிக்கும் நம்மளுக்கு வந்து ரொம்ப உயிருக்கு உயிராக இருக்கிறவங்கள வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி விசாரிச்சு கேப்போம் நல்லா இருக்காங்களா சாப்பிட்டாங்களா இருந்தாங்களா அப்படின்னு அந்த மாதிரி உயிருக்கு உயிரை நான் இந்த படத்தை ரொம்ப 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 லவ் பண்ணியிருக்கேன் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறீங்க எப்போ ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் வரும் ட்ரீம் ஓரியில் என்ன சொன்னாங்க அது மாதிரி நான் எந்த படம் போனாலும் முதல்ல எனக்கு இந்த படம் தான் ஞாபகம் வரும் பிகாஸ் அளவுக்கு எல்லாருமே உயிரை கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்கோம் நிறைய பேர் என்ன கேட்டாங்க என்னங்க இடத்துல ரெண்டு அம்மா ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மாவை நினச்சிக்கான அப்படி நான் பண்ணலை அப்படின்னு நான் நினச்சேன்னா ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லைன்னு நினைக்கிறேன் பிகாஸ் எனக்கு இப்படி படம் கிடைச்சது ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயம் ரொம்ப மே அரசுக்கும் தேங்க்ஸ் ஏதோ என்னால் ஒரு கான்பிடென்ட் வச்சு என்ன வந்து ஆடிஷன் கூப்பிட்டேன் நான் அப்போ கூட டைரக்டர் சார் கிட்ட சொன்னேன் சார் எனக்கு நடிக்க தெரியும் சார் என்ன இல்லைங்க பரவாயில்லைங்க என்ன உங்ககிட்ட எனக்கு என்ன வாங்க முடியும்னு தெரியணும் வந்து ஆடிஷன் பண்ணி கொடுங்க சொன்னாரு நான் ஆடிஷன் பண்ணேன் அந்த நிமிஷமே எனக்கு தோணுச்சு இது ஒரு நல்ல நல்ல படமா இருக்க போகுது அண்ட் ஒரு ஆக்டராக ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிள் இருக்கிற ஒரு பர்சன் கண்டிப்பாக இந்த படத்தை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்கேன் நம்புகிறேன் விதாத் சார் நம்ம ஊரில் வந்து சில ஆக்டர்ஸ் தான் வந்து நம்ம அவங்கள வந்து அப்பா எப்படிலாம் இப்படிலாம் நடிக்க முடியும்னு தோணும் எவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ் இருந்தாலும் சில பேர் தான் நம்ம வந்து நடிகர்களாக நம்ம வந்து ஒரு உயிர் கொடுத்து அந்த ஃப்ரெம்ல பார்க்குறப்பவே நடிக்கிற மாதிரி தெரியாது அவங்கள வந்து எப்படி நம்ம நேரில் பார்த்து நம்ம பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதோ அந்த ஆக்டிங்ல கொண்டு வரதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படி தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஐ திங்க் வெரி ஃபியூ ஆக்டர்ஸ் இருக்காங்க அதில் தாஸ் சார் ஒரு நம்ம எல்லாருமே நம்ம எல்லாருக்குமே பெருமை சீக்கிரம் ஒரு ஆக்டர் நினைக்கிறேன் அவரோட கதை ட்ரிங்ஸ் பண்றதுல இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும் ரெசா பிரபு சார் ரொம்ப ரொம்ப நன்றி லைக் எவ்ரிபடி சட் இங்கே ஒரு படம் பண்ணுறதுங்கிறது எல்லாருக்கும் ஒரு ட்ரீமாக இருந்திருக்கு நான் அவருடைய அத்தனை படமே நான் வந்து தேட்டரில் போய் பார்த்துருக்கேன் பிகாஸ் ஏதாவது ஒன்று இருக்கும் அந்த படத்தில் நான் நடிக்க வர்றதுக்கு முன்னாடியே சொல்கிறேன் எனக்கு சினிமாவுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லை டெலிவிஷனுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை நான் ஒர்க் பண்ணிக்கிறப்போ கூட அவரோட பேனர் இந்த படங்கள் வந்தால் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் ஸோ வெரி ஹாப்பி நீங்கள் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது ப்ரொடியூசர் சார் எத்தனை டாக்டர்ஸ்க்கு இது தோணுன்னு தெரியல நம்ம வந்து இந்த ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணலாம் மக்களுக்காக ஒரு விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு எத்தனை பேருக்கு தோணுன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது பட் அவருக்கு தோணி ப்ரொடியூசரில் டேரக்டரை கூப்பிட்டு இப்படி ஒரு கதை எழுதுங்க இது வெளியே வரணும் அப்படிங்க சொல்லி பண்ணதுக்கன்றிங்க நான் கேட்ட எப்படி சார் இப்பெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ட்டு ரெண்டு சாங்ஸ் இருக்கு வெரி ஹாப்பி பியூட்டிஃபுல்லாக இருந்தது லிரிக்ஸ் எல்லாமே அண்ட் ஒரு பர்சன் பற்றி ரொம்ப பேசணும்னு நினைக்கிறேன் சுப்பு சார் மனசுல என்ன வழி வழி இருக்கோ என்ன கஷ்டங்கள் இருக்கோ இது யாரு வெளியில் சொல்லுவாங்கன்னு தெரியாது பட் அவர் பட்ட கஷ்டத்தையும் வரையும் நான் உணர்ந்தேன் ஸோ இந்த மேடை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப நிலைவாக இருக்குது சாரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பிகாஸ் ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம் எனக்கு எனக்கு அது சத்தியமாக தெரியாது பிகாஸ் அடுத்தடுத்து படங்களை பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் சம்பாதிப்போம் சேலரி உயர்த்தும் எல்லாமே இருக்குது மொத்த உயிரையும் கொடுத்து கனவு ஆசை எல்லாத்தையும் போட்டு ஒரு படத்தை வந்து எவ்வளோ புதுமா கொடுத்துருக்காரு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு என்னென்ன துயரங்கள் போயிருக்காருங்கிறது ஒரு ஒரு வாட்டி நான் கேட்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அது உயிரிழப்பையும் சேர்த்து சொல்கிறேன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவரோட படத்தில் நான் இருக்கேன்னு எனக்கும் மனசுக்கு நிறைவாக இருக்குது இங்கே இந்த தருணம் எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்குது ஏன்னா எனக்கு இந்த மேடையில் எத்தனையோ வாட்டி மாதிரி இருக்கோ அவங்க எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்கேன் பட் இந்த மேடையில் அஞ்சாவீட்டீம் இப்படி பார்க்கறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு கார்த்திக் நானும் கார்த்திக்கும் மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி யாரா பஸ்ஸுக்கு போகப்படுது நாம் நான் ஃபோன் பண்ணி கேட்கட்டான் இல்லை அவரு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவார் குமாரனா குமாரனா ஃபோன் பண்ண என்ன பதில் சொல்லுவார் இது மாதிரிலாம் வந்து பல வருஷங்கள ஓடிட்டு இருந்திருக்கு ஏன்னா இந்த ஒரு படம் வந்து எனக்கு தெரியாது பயங்கரமாக ஓடுமா சூப்பராக அதெல்லாம் எனக்கு தெரியாது ஆனால் நான் ரொம்ப லவ் பண்ணி பண்ணியிருக்கேன் இந்த ஒரு படத்தை நான் மட்டும் இல்லை எல்லாருமே சேர்ந்து ஸோ இந்த படம் வந்து எங்கே போய் சேரணுமோ அந்த இடத்துல போய் சேரணும்னு நான் ஆசைப்பட்றேன் ஸோ அது நீங்களும் கொண்டு போய் சேர்த்துருவீங்கன்னு நம்புகிறேன் நான் சொன்ன மாதிரி இந்த நாள் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள் மொத்த டீமே அந்த ஸ்டேஜில் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் மனஸ்வி பிளாஸ்டிக் தெரு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பாய்